ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, திருச்செந்தூரில் இருந்து ஒரு நல்ல செய்தி. ஆம் செல்லமே, இருபது நிமிடத்திற்குள் நிச்சயமாக கேட்டு விடுவாய். கேட்டுவிட்டு தூங்கு. ஆம் செல்லமே, உன்னுடைய பாரங்கள் என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. முருகா சரணம், முருகா சரணம் என்று என் பாதத்தில் என் உன்னுடைய பாரங்களை என்னிடத்தில் செலுத்திவிட்டு நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம் என்று ஒரு ஆறு முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விட்ட பிறகு உன்னுடைய பாரங்களை எதற்கும் நீ கவலை கவலையே படக்கூடாது. பிறகு வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக கைகூடி வரும். நிச்சயமாக நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடுது. உனது வாழ்க்கைக்கு இந்த முருகப்பெருமான் தான் முழு பாதுகாப்பு. என் செல்ல பிள்ளையை நான் பாதுகாப்பு வளையத்தில் தான் வைத்திருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருவேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாகத்தான் இப்போது நீ அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகளை அனுபவித்தும் கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்படித்தானே? உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவதே இந்த முருகப்பெருமான் நான் தானே. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதும் நான் தானே. அது எனது பொறுப்பு. உனது வம்சாவழி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். கவலைப்படாதே. எதுவுமே நிரந்தரமில்லை. இந்த கவலைகளும் இந்த துன்பங்களும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் மாறும் நிச்சயமாக. இந்த கவலைகள் எல்லாம் ஒரு நொடியில் மாற்றி விடுவேன். கவலைப்படாதே. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடிக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பல்லவா? ஆனால் உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடக்கூடாது. என் மீது முழு நம்பிக்கை வை. நம்பிக்கை சிறிதளவும் குறையக்கூடாது. உனக்காக உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றும் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு வசந்தம் வீசப்போகிறது. வசந்த காற்று, தென்றல் காற்று வீசப்போகிறது. நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, இனி என்ன செய்வது என்று தெரியாமல் ஓரமாக போய் உட்காராமல் உன் வாழ்க்கையை எப்படி அடுத்த திட்ட நிலைக்கு கொண்டு செல்லலாம் என்று மட்டும் யோசனை செய்.
எதற்கெடுத்தாலும் என் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறதே, கெட்டது நடக்கிறதே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசனை செய்ய வேண்டாம். நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. கால்களில் குத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக ஏன் தூக்கத்தை கூட தடுக்கும். அவ்வளவு வலி ரணமாக இருக்கும். அந்த முள்ளை அப்புறப்படுத்த வேண்டுமானால் வேறு ஒரு சின்ன முள்ளை கொண்டு அந்த குத்திய முள்ளை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முள்ளை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அதன் ஆழத்தை பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போலத்தான் இருக்கும். உன் காலில் ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாக இருக்கும் தானே. ஆகவே ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பு உண்டாகும் என்பதையும் பல முறை குத்துவதால் வருகிற வலி அதை நீக்குவதற்காகத்தானே தவிர காயப்படுத்துவதற்காக அல்ல என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. கஷ்ட நிவர்த்தி என்பது ஒரு கஷ்டம் வருவதற்கு முன்னால் அதை தொல் அதனுடைய தொல்லை மிகவும் தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். முருகா என்னை கைவிட்டு விட்டார், இனி யார் எப்படி என்னை காப்பாற்றப் போகிறார்கள் என்று நினைப்பாய். ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. என் பக்தர்களுக்கு ஒருபோதும் நான் உன் துன்பத்தை பரிசாக தரமாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையில், எந்த ஒரு மாதிரியான வேதனையில், எந்த கஷ்டத்தில் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் என் ஒரு கரம் மட்டுமல்ல, என் இரண்டு கரங்களையும் கொடுத்து உன்னை காப்பாற்றி விடுவேன். முதலில் என்னை நம்பு. எப்போதுமே இந்த முருகப்பெருமான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு நல்லது செய்வேன் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். ஒரு விஷயத்தை நீ என்னிடம் கேட்டு அதை நான் செய்ய காலதாமதம் ஆகினால் கஷ்டப்படக்கூடாது. அந்த வேதனையை வேரோடு மட்டுமல்ல, வேரடி மண்ணும் சேர்ந்து பிடுங்கி வெட்டி எறிகிறேன். அதனால் அந்த துன்பம் எப்போதுமே உனக்கு வராது. நிம்மதியாக இரு. முதலில் என்னை நம்பு. என்னிடம் நீ பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் நீ சும்மா இருந்தாலே போதும், உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நீ உயர்வதற்கும் உன்னால் மற்றவர்கள் உயர்வதற்கும் இதோ உனக்கு ஒரு உபாயம் கற்றுத்தருகிறேன். அந்த உபாயம்தான் பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை இரண்டு விதமாகச் செய். ஒன்று அந்தரங்க அந்தரங்கமானதாக இருக்கட்டும், அடுத்து பிறருக்காக இருக்கட்டும். எல்லாம் என் முருகன் அப்பனுக்கு தெரியுமே, பிறகு எதற்காக நான் கேட்க வேண்டும் என ஏன் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என மனதிற்குள்ளே யோசிக்க வேண்டாம். மனதோடு செய்யப்படும் பிரார்த்தனை அது உன் இதயத்தை வலுப்படுத்தும், உனக்குள் இருக்கிற என்னை வெளிப்படுத்தும். வெளியே வாய்விட்டு சொல்லப்படும் பிரார்த்தனைக்கு எப்போதும் சக்திகள் அதிகம். அந்த பிரார்த்தனை மந்திரமாகி மற்ற சக்திகளை அடக்கிவிடும் வல்லமை பெற்றதாகும். புரிகிறதா? ஆகவே வெளியே சொல்கின்ற பிரார்த்தனையை எந்த நேரத்திலும் பிறருக்காக செய். அது அவர்களின் இதயத்திற்கு ஆறுதலை தரும், அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை போக்கும். எப்போதும் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே செய். தொடர்ந்து எனது நாமத்தை முருகா முருகா என்று என்னை மனமாற நினைக்கும் பொழுது மனம் ஒருமைப்படும். அதன் பிறகு எனது துதி பாடல்களால் என்னை துதி. அந்த இடத்தில் நான் வந்து வாசம் செய்வேன். அதன் பிறகு நிச்சயமாக நீ நான் கூறப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் உனக்கானது என உறுதிகொள். பிறருக்காக பிரார்த்தனை செய்யும் போது இந்த வாக்குறுதிகள் அவர்களுக்கும் உரியது என்பதை எடுத்துக் கூறு. அவர்களை என் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்று. அதன் பிறகு அவர்களுக்காக வேண்டுதல் செய். இவ்வாறு நீ செய்தால் அதை விரும்பி கேட்பேன். ஆகவே உங்களில் யாரேனும் ஒருவருடைய பூர்வ கர்மா பாவமுள்ளதாக இருந்தால் மற்ற புண்ணியசாலிகள் தங்கள் புண்ணியத்தாலும் என்னை நோக்கி செய்கிற பிரார்த்தனை வலிமையாலும் பலம் இல்லாதவர்களின் பாவங்கள் விலக்கப்படும். இதோ உனது வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு நல்லதை செய்வேன். ஒவ்வொரு பிரார்த்தனையின் முடிவிலும் எனக்கு நன்றி கூறு. நீ கூறுகின்ற நன்றி என் வடிவில் மற்ற தேவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும். அவர்கள் உனக்கு நல்ல செய்ய வழி திறக்கச் செய்வேன். ஆம் செல்லமே, நிம்மதியாக உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.